இதில் கடந்த இருபது வருட காலமாக இந்த ஆயுர்வேத தொழிலில் பணியாற்றி வருகிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒர்க் பண்ணது ஃப்ராங்கோ இண்டியன் ரெமிடிஸ் என்ற நிறுவனத்தில் குவாலிட்டி கண்ட்ரோல் டாக்டராக பணியாற்றியிருந்தேன். அதுக்கப்புறமா சாய்ராம் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரியில் லெக்சரராக பணிபுரிந்தேன். அதன் பிறகு திரும்ப மலேசியா சென்று பணியாற்றி வந்து கடைசியில் நான் வந்து என்னென்னா கரோனாவில் ஃபுல்லாகவே வந்து என்ன அப்படின்னா மலேசியாவில் தான் ஃபுல்லாகவே இருந்து அங்கே பணியாற்றிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அந்த சேவையை நம்ம நாட்டிலையும் சேர்ந்து பண்ணுறதுக்காக திரு அருண் பாலாஜி நடிகரும் தயாரிப்பாளரும் ஆன அவர்களுடன் மற்றும் குந்தவி அவங்களுடைய மனைவியார் அவங்களோட சேர்ந்து அவங்களும் தயாரிப்பாளராக இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து இணைந்து நாங்கள் வந்து என்ன பண்ணின்றோம், சுகா ஆயுர் வைத்தியசாலாவை ஆரம்பிக்கிறதா ஒப்பந்தம் பண்ணி நடத்திட்டு வரோம். ஸோ இந்த சுகா ஆயுர் வைத்தியசாலா அப்படின்றது மக்களுக்காக நிறைய பணியாற்ற விரும்பி தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். பொதுமக்கள் அனைவரும் இங்கே வந்து பயன்பெறதுக்காக தான் இதை முக்கியமாக ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ Ayurveydham Ayurveydham அப்படின்னும் போது பொதுவாக இது மிகவும் பழமை வாய்ந்த தொன்மையான மருத்துவ முறை ஆகும். இந்த ஆயுர்வேதா அப்படின்னும்போது சுமார் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராமாயணம் மகாபாரதம் அப்படின்ற கதையை நம்ம நிறைய புராண காலத்துலேருந்து பார்த்துட்டு வருவோம். அந்த கதையில் வரக்கூடிய பாற்கடல் கடையும் போது அமிர்தமாகிய மருந்துகள் வந்து என்ன அப்படின்னா உருவாச்சு. அது எதுக்கு அப்படின்னா தேவர்களும் அசுரர்களும் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அமிர்தமாகிய மருந்துகள் வந்து என்ன அப்படின்னா குடிச்சிட்டு அதை வந்து என்ன அப்படின்னா நல்லபடியாக நோயை தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த பிரம்மன் தக்ஷபிரதி அப்படின்ற போது ஒரு ஒருத்தர் அடிப்படையாக இந்த மருத்துவம் தோன்றியதாக சரித்திரம் இருக்குது. இப்போது நமது உடல் அப்படின்னும் போது பொதுவாக பஞ்சமகாபூதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பஞ்சமகாபூதம் நீர், ஆகாசம், வாயு, தாதுபியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சமகாபூதத்தை நம்ம வச்சு பண்ணுறோம். அந்த உடலானது மூன்று தோஷங்களை உள்ளடக்கியது. மூன்று தோஷங்கள்னா ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். வாதம், பித்தம், கஃபம். ஸோ வாத, பித்த, கஃபம் அப்படின்னும் போது இந்த மூன்று தோஷங்கள் சமநிலையில் இருந்தால்தான் யாரும் நோய்வாய்ப்பட்டு இல்லாத நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வாதப்பித்த கஃபம் எப்பொழுது சமமாக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய உடலை ஆரோக்கியம் சீராக வைத்திருக்கும் போது. பொதுவாக இந்த வாதப்பித்த கஃபம் மூன்று தோஷங்களும் சம சம நிலை அப்படின்னும் போது அந்த தோஷங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போது ஒரு சிலருக்கு இரண்டு தோஷங்கள், ஒருத்தருக்கு வாதம் ப்ரிடாமினன்ட் அப்படின்னு சொல்லுவோம். வாதத்தினுடைய தன்மை அதிகமாக, வாதத்தினுடைய ஆற்றல் வந்து எப்படி இருக்கும், அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு சிலருக்கு பித்தத்தினுடைய தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு கஃபத்தினுடைய தன்மை அதிகமாக இருக்கும். வாதத்தினுடைய தன்மை அதிகமாக இருக்கவங்களுக்கு பொதுவாக எப்படி இருப்பாங்க அப்படின்னா கருப்பு நிறத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஆக்டிவாக இருக்கிறதோடைய நல்ல செயல் புரிவாங்க. அடிக்கடி மறதிகள் ஏற்படும் அப்படின்றது சொல்லலாம். அதே மாதிரி பித்தம் பித்தம் அப்படின்னும்போது பொதுவாக நம்ம நாட்டில் வந்து என்ன அப்படின்னா கோதுமை கலர் அப்படின்றத இருப்பாங்க. இதே ஃபாரின் அப்படின்னும்போது எஸ்பெஷலி சைனாவில் பார்க்கும்போது என்ன அப்படின்னா மஞ்சள் நிறத்தவர் அப்படின்னு சொல்லலாம். பித்த பிரகிருதி அப்படின்னா உடல் கான்ஸ்டியூஷன் வந்து என்னென்னா மஞ்சள் பிரகிரு எல்லோ கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பித்த பிரகிருதி அப்படின்னும் போது பித்த டாமினன்ஸ் அதிகமாக இருக்கும். அவங்க உடலில் பொதுவாக அக்னியுடைய தன்மை அதிகமாக இருக்கும். அடுத்து கஃபத்தினுடைய தன்மை கஃபத்தினுடைய தன்மை மந்தமாக இருக்கும். பட் எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க. உடல் வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் பல்கியாக ஃப்ரேம் இருக்கும். இதுதான் வந்து என்னென்னா மூன்று தோஷங்களுடைய தன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம உடலில் வந்து என்னென்னா சப்த தாதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். ரச, ரத்த, மாம்ச, மேது, அஸ்தி, மஜ்ஜ, சுக்ரம் அப்படின்றது. இப்போது பொதுவாக அலோபதி மருத்துவத்திலேயோ இல்லை இதில் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், இன்றைக்கி சாப்பிட்டது இன்றைக்கி ஜீரணித்து விடுகிறது அப்படின்றது பொதுவாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆயுர்வேதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இன்றைய சாப்பாடு கடைசியாக ஏழு தினங்களுக்கு தான் நம்ம வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு தாதுக்களாக உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு டே என்ன உருவாகும் அப்படின்னா இன்றைக்கி சாப்பிட்றது ரசம் அப்படின்னு சொல்லலாம். ரசம் அப்படின்னா பிளாஸ்மா, பிளட்டில் வந்து பிளாஸ்மா லெவல் நம்ம உடம்புல வந்து அதிகமாகும். இரண்டாவது நாள் ரத்தம், அது ரத்தமாக வேதிப்பொருள் மாற்றம் அடையுது. மூன்றாவது நாள் மாம்சம் தசைகளாக உருவாகின்றது. நான்காவது நாள் மேதஸ், அடிப்போஸ் டிஷ்யூ, கொழுப்பு, நம்மளுக்கு தேவையான கொழுப்பு புரதமாக மாறுகிறது. ஐந்தாவது நாள் எலும்புக்குரிய தன்மையாக அஸ்தி அப்படின்னா எலும்புக்கு வலுவூட்டுகிறது. ஆறாவது ஆறாவது நாள் மஜ்ஜா அப்படின்னு சொல்லுவோம். எலும்புக்குரிய மேல் பகுதியில் ஒரு எலும்பு குறித்த பெரிய நீட் நீட்டமான எலும்பு, எலும்புகளில் நிறைய வகைகள் உண்டு. அந்த பொதுவாக வந்து என்னென்னா நம்ம இந்த ஆம் போன் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து என்ன அப்படின்னா இந்த போனில் வந்து மஜ்ஜா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மஜ்ஜாக்கு ஆறாவது நாள் உருவாகி ஊட்டச்சத்து குடிக்கிறது. ஏழாவது நாள் விந்துவாக பெண்களுக்கு பெண்களுடைய கருமுட்டை இதுவாகவும் ஆண்களுக்கு ஆண்களுடைய விந்து அணுக்களாகவும் மாறி ஸோ டோட்டலாக பார்க்கும்போது ஏழு விதமான தாதுக்களாக உருவாகி இருக்கிறது. அடுத்து அக்னி. அக்னி அப்படின்னும் போது உங்களுக்கு ஜாட்ரா அக்னி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜாட்ரா அக்னி அப்படின்னும் போது பொதுவாக சமநிலையில் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த தோஷங்கள், இந்த வாத பித்த கஃப தோஷங்கள், இந்த மூன்று ஆற்றல்கள் நம்ம உடம்புல மாறும்போது கூடவோ குறையினா குறைஞ்சிச்சுன்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னா நோயுடைய தன்மை அறியலாம் அப்படின்னு சொல்லலாம். இதை தான் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மிகினும் குறையினும் நோய் நீ நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த வழிமுதலா அப்படின்னும் போது இது வந்து வாத பித்த கஃப தோஷங்கள் ஆற்றலை குறிக்கும். எண்ணிய மூன்று அப்படின்றது இதுதான். இந்த வாதப்பித்த கஃப தோஷங்கள் கூடுனாலோ மிகினும் குறையினும் அதிகமாக இருந்தாலோ குறைவாக இருந்தாலோ அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நோயுடைய தன்மையை அதிகரிக்கும். பொதுவாக உடம்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே குழாய் வடிவம். Our body is made up of ஸ்ரோதஸ் அப்படின்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்தில். அந்த ஸ்ரோதஸ் அப்படின்னும் போது கேரியிங் சேனல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சேனல்ஸ் அப்படின்னாலுமே it's a tubelike structures. Tubelike structures அப்படின்னும் போது நம்மளுடைய எடுத்துக்காட்டாக நம்மளுடைய மூச்சுக்குழல், இது வந்து மூச்சுக்குழல்னு சொல்லுவோம். குழாய் வடிவத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ரத்த ஓட்டமானது ரத்த குழல் வடிவத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி உணவு உணவும் வந்து என்னென்னா குழல் வடிவத்தில் தான் இருக்கும். ஈவன் தோ நம்மளுக்கு மூளையில் வரக்கூடிய மூளையில் சென்றடையக்கூடிய நரம்பு மண்டலம் அதுவும் வந்து என்னென்னா குழாய் வடிவம். ஸோ அந்த ஸ்ரோதஸ் அப்படின்னு அந்த கேரிங் சேனல்ஸில் மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுது எல்லாமே ஆற்றல் மற்ற இதெல்லாமே நடக்கிறது. இதில் எதுவும் ப்ராப்ளம் அப்படின்னாலும் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. ஸோ எங்களுடைய சுக ஆயுர் அப்படின்னும் போது இங்கு வரக்கூடியவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய முதல் நோக்கமே என்ன அப்படின்னா ஹெல்த் ஃபார் ஹெல்த்தி பீப்புள். ஆரோக்கியம் இருக்கவங்களுக்கு மேலும் ஆரோக்கியத்தை கொடுக்கறது தான் எங்களுடைய முதல் தலையாய நோக்கமாக வச்சிருக்கிறோம். இதை தவிர இரண்டாவது நோக்கம் டு ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ், நோய் தடுப்பு முறைகள். நோய் தடுப்பு முறைகள் மற்றும் அதற்கு உண்டான எதிர்ப்பு சக்தியை, உடலில் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறது. இப்போது இதுதான் இந்த முறையை தான் நம்ம வந்து பின்பற்றுறோம். இதில் செகண்ட் தான் வந்து என்ன பண்ணுறோம், ஒவ்வொருத்தருடைய பிணியை வந்து நீக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த சிகிச்சை முறைகள் அளிக்கிறோம். இதை தான் திருவள்ளுவர் அழகாக நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என கூறுகிறார். நோய் நாடி, நோயுடைய தன்மையை ஃபஸ்ட்டு அறிஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா நோய் முதல் நாடி, அதுக்கு உண்டான காரணம் ப்ரோட்ரோமல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முன் முன்கூட்டியே வரக்கூடிய அறிகுறிகள் என்னென்னன்ற தன்மையை அறிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நோய் நோய்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய தன்மை, அதாவது வாய்நாடி அந்த எந்த தோஷங்களுடைய தன்மைகள் அதிகமாக இருக்கோ அதை குறைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மருந்துகளுடைய தன்மையை நம்ம அறிஞ்சு அந்த செயல்களை செய்யும்போது நோய் பரிபூர்ணமாக குணமடையும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தவிர நம்ம ஆயுர்வேதத்தில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இந்த Ayurveydham treatment ஆனது, சிகிச்சையானது, மருத்துவமானது நம்மளுடைய பொதுவான வாழ்வியல் முறையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லலாம். தினச்சாரியா அப்படின்னு சொல்லுவோம். ஒருவர் காலையில் எந்த டைமில் எழுந்திருக்கணும், அதாவது சுப முகூர்த்தம் அப்படின்னும் போது மூன்றுலேருந்து ஆறுக்குள்ளே வந்து என்னென்னா நம்ம வந்து என்ன அப்படின்னா எழுந்திருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. காலையில் வந்து என்ன அப்படின்னா மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே எழுந்திருக்கணும். அதுக்கப்புறம் பல் துலக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விஷயமா டெய்லி நம்ம என்ன பண்ணணும், ரொட்டீன் என்ன பண்ணணும் அப்படின்றதும் பரிபூர்ணமாக வந்து என்னென்னா ஆயுர்வேதாவில் சொல்லி தந்திருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சீத உஷ்ண சீதோஷ்ண நிலைகள் அதுக்கேற்ற மாதிரியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம உடலை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர நம்ம பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட், அதாவது ஆயுர்வேதாவில் பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் அப்படின்னும் போது ஃபைவ் தெரப்பட்டிக்கல்ஸ் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வாந்தி எடுக்க செய்தல், that is வாமனம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா விரேச்சனம் அப்படின்னு சொல்லுவோம். விரேச்சனம் அப்படின்றது பேதிக்கு மருந்து கொடுக்கும் முறை. மூன்றாவது நஸ்யம் அப்படின்னு சொல்லலாம், மூக்கில் எண்ணெய் விடுதல் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது வஸ்தி கர்மா, it's like a enema like treatment. நம்மளுடைய மலப்புலம் வரையாக நம்ம நெய் மருந்தோ கஷாய மருந்தோ இட்டு அவங்களுடைய உடல் உபாதை நச்சுகளை நீக்கிற முறை. ஐந்தாவது வந்து என்ன அப்படின்னா ரத்த மோக்ஷணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரத்த மோக்ஷணம் அப்படின்றது ரத்தத்தினால் வரக்கூடிய வியாதிகளை கிளியர் பண்ணுறது. ஸோ அந்த ரத்த மோக்ஷணம் அப்படின்ற ட்ரீட்மெண்ட் நம்ம இங்கே பண்ணலாம். ஸோ இத்தனை ட்ரீட்மெண்ட்டும் நம்ம வந்து என்ன அப்படின்னா இங்கே சுகா ஆயுரில் நம்ம ட்ரீட்மெண்ட்டை மேற்கொள்கிறோம். அதை தவிர பொதுவாக இந்த Ayurveydham அப்படின்னும் போது இதோட முடியலை, வாழ்வியல் முறைகள் அப்படின்னும் போது நம்மளுடைய எப்படி வாழணும் அப்படின்றது முழுமையாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சமதோஷ சமாக்னி சமமலக்கிரியாக பிரசன்ன இந்திரிய ஆத்ம மன சொஸ்தம் இது அபிதியத்தே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியம் ஆரோக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும்? நம்மளுடைய தோஷங்கள் சமநிலையில் இருந்தால், வாத பித்த கஃபம் அப்படின்ற போது அந்த தோஷங்கள் ஆற்றல்கள் வந்து என்ன அப்படின்னா சமநிலையில் இருக்கும்போது, தென் சமதாது சப்த தாதுக்கள் அத்தனையும் வந்து என்ன அப்படின்னா ஒருவருக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து அனைத்தும் நல்லபடியாக கிடைச்சிருக்கணும். அடுத்தது சம சம அக்னி, நம்மளுடைய ஜாட்ராக்னி அப்படின்னு சொல்லுவோம். அந்த அக்னி உஷ்ணம், உடல் உஷ்ணத்துவம் அது வந்து என்னென்னா ப்ராப்பர் நடக்கும்போது இயங்கும்போது நம்மளுடைய உடலை வந்து சீராக வேதியியல் மாற்றத்தை கொடுக்கும். அது இருந்தாது. அதுக்கப்புறம் சம மலக்கிரியாக, நம்மளுடைய மலங்கள், இங்கே மலங்கள் அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா புரிஷ மல மூத்திர சுவேத அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து என்னென்னா புரிஷ அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா மலம் அப்படின்னு சொல்லலாம். சுவேதம் வேர்வை மூலயமா சொல்லலாம். ஸோ இந்த மூலியமாக உடலை வந்து என்ன இந்த மூன்றும் வெளி வெளியே போகும்போது உடல் நச்சுக்கள் வெளியே போகும்போது நம்மளுடைய உடல் வந்து என்ன அப்படின்னா தூய்மையாயிட்டு மனதும் தூய்மையாயிட்டு நம்ம இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த பிறவி எடுத்தது எதுக்காக அப்படின்னா இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பொதுவாக இந்த பிறவியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கடல், இந்த உலகமய கடலில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஆரோக்கியமோடு எதிர்த்து போராடிட்டு வரணும். அப்படி அடையலை அப்படின்னா இறைவனடி சேர மாட்டாங்க. அதாவது எல்லாருமே அனைத்து மதத்திலும், அது இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் மெயின் எய்ம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிறவி பயன் வந்து என்ன அப்படின்னா கடவுளை அடையிறது. அந்த கடவுளை அடையிறது பார்த்தீங்க அப்படின்னா டு அட்டைன் த மோக்ஷா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மோட்சம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் அது இருந்தால் தான் அந்த மோட்சத்தை அடைய முடியும். ஸோ இந்த மோட்சம் அடையணும், அந்த வாழ்வியல் தத்துவத்தை வந்து என்ன அப்படின்னா அழகாக நம்ம ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர நம்ம சுகாயுர் வைத்தியசாலையில் நிறைய என்ன பண்ணுறோம் அப்படின்னா பக்ஷாகாதம் ட்ரீட்மெண்ட். பக்ஷாகாதம் அப்படின்னா பக்கவாதம் அப்படின்றது. ஸோ அந்த பக்ஷ பக் பக்கவாதம் அப்படின்னும் போது ஒரு கை ஒரு கால் இப்போ விழுந்து விடுறது, அது அவங்களுக்கு வந்து என்னென்னா சிகிச்சை அளிக்கலாம். அதை தவிர மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான நோய்களுக்கும் சிறந்த சிகிச்சை அளிக்கலாம். இந்த ஒவ்வொரு மாதமும் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கேம்ப் நடத்துகிறோம். இந்த கேம்ப் பண்ணுறது எதுக்காகனா அனைவரிடத்திலும் ஆயுர்வேத மருத்துவம் சென்றடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய முதற்கட்ட நோக்கமாக நாங்கள் அதை செயல்படுத்திக்கிட்டு வரோம். ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் நாங்கள் இந்த போன ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கேம்ப், மூட்டு வலி கேம்ப் அப்படின்றது முகாம், மருத்துவ முகாம், இலவச மருத்துவ ஆலோசனை முகாம் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மைக்ரேன் அப்படின்ற ஒற்றை தலைவலி அப்படின்றதுக்கு நம்ம வந்து சிறப்பு முகாம் பண்ணுறோம். எல்லாமே இலவச மருத்துவ முகாம் தான் பண்ணுறோம். இதில் அனைவரும் பெறணும், பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் எங்களுடைய நோக்கமே. இதை தவிர எங்களுடைய தொலைநோக்கு என்ன அப்படின்னா ஆயுர்வேதா எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொதுவாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் இல்லை ஒவ்வொரு சிட்டியில், சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபார் எக்ஸாம்பிள் ராயப்பேட்டையோ இல்லை ட்ரிப்ளிகேன் அந்த மாதிரி ஒவ்வொரு மயிலாப்பூர் அப்படின்றது சென்னையை சுற்றி இருக்கிற இடத்துக்கு ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் அப்படின்றது பிளான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதுவும் நாங்கள் வந்து என்ன அப்படின்னா செய்கிறோம். இங்கே நோய்கள் அப்படின்னு பா பார்க்கும்போது நம்மளுடைய நோய் வாய்ப்பட்டு தான் வரணும் அப்படின்ற ஏற்கனவே சொன்னது தான், வரணுன்றது இல்லை. இங்கே அனைவரும் வந்து என்ன அப்படின்னா வந்து ஆயுர்வேதாவை பரிபூர்ணமாக சிகிச்சை பெறணும் அப்படின்றது தான். நீங்கள் இங்கே போயஸ் கார்டனில் அமைஞ்சிருக்கு, இது வந்து பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் எங்களுடைய நோக்கம் கிடையாது. எங்களுக்கு ஆயுர்வேதாவை முழுமையாக மக்கள் இடத்துல போய் சேரணும் அப்படின்றது தான் எங்களுடைய மெயின் தாட்ஸ், எங்களுடைய தலையாய நோக்கமாக இருக்கும். Thank you.
Madam, இப்போ செஞ்ச முகாமில் என்ன மாதிரி சிகிச்சை கொடுத்தீங்க?
இப்போ லாஸ்ட்டாக பண்ணது ஆர்த்ரிட்டிஸ்க்காக பண்ணோம்.
அதில் என்னென்ன விதமான இது பண்ணாங்க? ஆர்டிஸ்ட்க்கு என்னென்ன இதெல்லாம் பண்ணாங்க? எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
அரௌண்ட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பேர் கலந்துக்கிட்டாங்க. நீ பெயின்காக, பேக் பேக் பெயின்காக கலந்துக்கிட்டாங்க.
இப்போ வரப்போகிற கேம்ப்ல என்ன பண்ணுறதா இருக்கு?
மைக்ரேன்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த ஒற்றை தலைவலி அதில் என்ன விதமான சிகிச்சை கொடுக்குறீங்க?
ஒற்றை தலைவலி ட்ரீட்மெண்ட் சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போது ஒற்றை தலைவலி அப்படின்னும் போது அது எதனால் ஏற்பட்டிருக்குது அப்படின்றது, ஏன்னா இப்போ வந்து என்ன அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கும் சார். அது நரம்பு சம்மந்தப்பட்டதா இல்லை வந்து ஹிஸ்டரிக் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஹிஸ்டரிக்கல் அப்படின்னும் போது அந்த சம்மந்தப்பட்டதா அப்படின்றது நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தருடைய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி இங்கே அலோபதி மருத்துவம் மாதிரி சிங்கிள் ட்ரக் அப்படின்னு கொடுத்து தயார் பண்ணுறதில்ல. உங்களுடைய உடல் வாகு கான்ஸ்டியூஷன் என்ன இதில் இருக்குதோ அதுக்கேற்ற இதுவை தான் நம்ம மருந்து கொடுத்து சரி பண்ணுறோம்.
மேம், இப்போ கேம்பில் வந்து எத்தனை பேர் வந்து எத்தனை பேஷண்ட்ஸ் வந்து வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அதாவது டெம்ப்ளேட் மெடிசன் இல்லாமல்.
லாஸ்ட்
எங்கே சார் இந்த மைக்ரைன் கேம்ப் இல்லைங்களா, மைக்ரைன் கேம்பில் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பை வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட எதிர்பார்த்துட்ருக்குறோம்.
இப்போ உங்கள் இதில் வந்து எத்தனை டாக்டர்ஸ் இருக்கிறாங்க? எந்த மாதிரி
எங்கள் இதில் ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்க. சார் சார் ஆஷிக் அலி, புவனா மேடம்ட்டு லேடி டாக்டர் இருக்காங்க.
ஸோ எங்கள் அசுகா ஆயரில் பார்க்கும்போது நானும் என இன்னொரு டாக்டர் புவனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மருத்துவர்கள் இருக்கோம். ரெண்டு பேருக்குமே இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
மைக்ரேனில் எந்த அளவுக்கு அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னு கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணி நீங்கள் கொண்டு வரணும்.
கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணி கொண்டு வரணும் சார். கொண்டு எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா இப்போ நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் வந்து என்ன அப்படின்னா நவீன காலத்துக்கு நாங்கள் மாறுறோம். ஸோ உங்களுடைய ரிப்போர்ட் எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் சிகிச்சைக்கு முன் எப்படி இருக்குது, ஆஃப்டர் the treatment ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆஃப்டர் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குது, அதனுடைய வேரியேஷன் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ அந்த அசஸ்மெண்ட்டுக்கு you are using clinical.
Modern, ஆமாம், மாடர்னைஸ்டு டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த வெயிலை குறைக்கிறதுக்கு ஆயுர்வேத
ஆ சைலண்டாண்ணா, சைலண்ட்ண்ணா.
இந்த சம்மர் சீசனில் நம்ம ஆயுர்வேத முறைப்படி தலைப்பொதிச்சல், சிரோதாரா, தக்ரதாரா அப்படின்ற வழிமுறைகளை பின்பற்றலாம். சிரோதாரா அப்படின்னா சிரம் அப்படின்னா ஹெட் அப்படின்னு சொல்கிறது. அந்த சிரோ எல்லாமே வந்து என்ன அப்படின்னா நம்ம மைண்டும் மனசும் சேர்ந்தது தான். ஸோ அந்த ஸ்டிமுலேட் பண்ணும்போது நம்மளுடைய உஷ்ணம் வந்து என்ன அப்படின்னா சிரோ, அதாவது சிரோதாரா நம்ம பண்ணலாம். ஆயில் விட்டு போர் போடுறது, இங்கே வந்து எண்ணெயை விடுறது, நெத்தியில் வந்து என்ன அப்படின்னா நெத்தி பருவத்தில் எண்ணெயை விடுறது. இது பண்ணும்போது நல்லா மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இதே ஆயிலுக்கு பதிலாக நம்ம தக்கரதாரா அப்படின்னு சொல்லுவோம். அந்த தக்கரம் அப்படின்னா மோர், மோரில் மற்ற மருந்து பொருட்கள் எல்லாம் கடைஞ்சி அதை வந்து மோராக வந்து விடும்போது பாடியும் மைண்டும் வந்து என்னென்னா நல்லா கூலாகும். ஸோ இது மூலயமா நம்ம பண்ணிக்கலாம். இதை தவிர க்ஷீரதாரா, தலை பொதிச்சல் அப்படின்ற வழிமுறைகளை பின்பற்றலாம்.